ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா 11th standard மொழித்திறன் பயிற்சி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து இயல் 5 வரைக்கும் பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்டில் இருக்குது, அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயல் 6க்கான மொழித்திறன் பயிற்சி பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், தமிழ் சொல்லாக்குக. சன்மார்க்கம், வித்வ பாலசபை. இப்போ சன்மார்க்கத்துக்கான தமிழ் சொல் அப்படின்னா நன்னெறி. அடுத்தது வித்வ பாலசபை, இதுக்கான தமிழ் சொல் பார்த்தீங்க அப்படின்னா இளங்கலைஞர் மன்றம். இளங்கலைஞர் மன்றம். ஓகே, அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? நாடகத்தமிழை வளர்த்த நல்லறிஞராய் திகழ்ந்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். அடிக்கோடிட்ட வினையாளனையும் பெயரை வினைமுற்றாக்கி தொடரை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. திகழ்ந்தவர் அப்படிங்கிறது வந்து வினையாளனையும் பெயர். இந்த வினையாளனையும் பெயருங்கிறது எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அப்போ வினையாளனையும் பெயர்னா என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா ஒரு வினைமுற்று, அதாவது திகழ்ந்தவர்ங்கிற ஒரு வினைமுற்று வந்து வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிப்பது. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து வினை செய்தவரை, திகழ்ந்தவர் அப்படின்னு வினை செய்தவரை குறிச்சிருக்கு. அந்த மாதிரி வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறிப்பது வந்து வினையாளனையும் பெயர். அப்ப திகழ்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வினைமுற்று. திகழ்ந்தவர் அப்படிங்கிறது ஒரு வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறித்திருக்கு. அது ஒரு பாயிண்ட் பார்த்துக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா இது வந்து வினையாளனையும் பெயருங்கிறது மூன்று காலத்தையும் காட்டும். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலத்தையும் காட்டும். அதை நம்மளே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து திகழ்ந்தவர் அப்படிங்கிறது இறந்த காலம், நிகழ்காலத்தில் வந்து திகழ்கிறவர் அப்படின்னு வரும், எதிர்காலத்தில் வந்து திகழ்பவர் அப்படின்னு வரும். அப்போ அந்த மூன்று காலத்தையும் காட்டுதான்னு இன்னொரு பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட் செக் பண்ணிக்கலாம். மூணாவது வந்து மூவிடங்களிலும் வருமா? அதாவது நான் திகழ்கிறேன், நீ திகழ்கிறாய், அவர் திகழ்கிறார் அப்படின்னு மூவிடங்கள்ங்கிறது தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மைனா நான் திகழ்கிறேன் அப்படிங்கிற தன்மை, நீ திகழ்கிறாய் அப்படிங்கிறது முன்னிலை, அவர் திகழ்கிறார் அப்படிங்கிறது படர்க்கை. அப்போ மூன்று இடங்களிலும் வரும் வினையாளனை பெயர். மூன்று காலங்களிலும் காட்டும். திகழ்ந்தவர், திகழ்கிறவர், திகழ்பவர். அப்போ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலத்தையும் காட்டும். அதே மாதிரி வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறித்தது அப்படின்னு இந்த மூன்று பாயிண்டையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து வினையாளனையும் பெயர். அது வந்து வினைமுற்று. வினைமுற்றுங்கிறது ஒரு வினை முடிந்து, ஒரு செயல் முடிந்ததை குறிப்பது தான் வந்து வினைமுற்று. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம்னா சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக தமிழை வளர்த்த நல்லறிஞராய் திகழ்ந்தார்.
இப்போ வந்து இந்த சங்கரதாஸ் சுவாமிகள் கொண்டாந்து இங்கே பயனிலையாக கொண்டாந்து முடிச்சிருக்காங்க இல்லையா, அதை கொண்டாந்து சப்ஜெக்டாக இங்கே வச்சுட்டாங்க. எழுவாய் நாடக தமிழை வளர்த்த நல்லறிஞராய் திகழ்ந்தார் அப்படின்னு வினைமுற்றுடன் கொண்டாந்து முடிச்சிருக்காங்க. ஓகே, இது வந்து புரியும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் புரியலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் டீப்பாக இன்னும் தனியாக நடத்துகிறா இருந்தாலும் நடத்துகிறேன். ஓகேவா? அடுத்தது பாருங்க, இந்த தமிழாக்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து இந்த ஆர்ட், ஓவியம், சிற்பக்கலையை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாம் வந்து சிம்பிளான வேர்ட்ஸாக தான் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கஷ்டமான வேர்ட்ஸ்னு எதுவும் இல்லை. வேணும்னா இந்த ஸ்கல்ப்சர் இது மட்டும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா வந்து சிற்பம் அப்படிங்கிறது அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். மற்ற எல்லாம் வந்து ஈஸியான வார்த்தைகள் தான். ஓகே, அடுத்து பாருங்க, தொடர் மாற்றம். ஓகேவா, நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போதான் வந்து இணைப்பு சொல்லுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். டீட்டெயிலாக வந்து இணைப்பு சொற்கள் அனைத்தையும் வந்து நேர்மறை சொற்கள், எதிர்மறை சொற்கள்னு சொல்லிட்டு எது எந்த இடத்துல வரும், எப்படி வரும் அப்படிங்கிறது டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அது வந்து அந்த வீடியோ பார்க்காதவங்க தமிழ் இலக்கணங்கிற பிளேலிஸ்டில் இணைப்பு சொல்லுங்கிற வீடியோ இருக்குது, அதை பார்த்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா புரியும். ஓகேவா, ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க, 3 நாட்கள் கல்லூரிக்கு விடுமுறை. அந்த இடத்துல வந்து ஃபுல் ஸ்டாப் இருக்கு. மாணவர்கள் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு சென்றனர், சிற்பங்களை கண்டு மகிழ்ந்தனர். இது வந்து 3 தனித்தனி வாக்கியங்களாக இருக்கு. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா கலவை தொடராக மாற்றுக. அதாவது 3 தொடராக உள்ளத்தை ஒரே தொடராக மாற்றுக. ஒரே தொடராக மாற்றுறதா கலவை தொடர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்றால், ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்றால் அது வந்து அந்த இடத்துல என்ன இணைப்பு சொல் வரும்னு சொன்னா ஆதலால்ங்கிற இணைப்பு சொல். அப்போ 3 நாட்கள் கல்லூரிக்கு விடுமுறை ஆதலால் மாணவர்கள் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு சென்றனர். அப்போ வந்து அந்த இடத்துல தொடர்நிலையா இந்த காரணத்தை சொல்லி இதனால வந்து இவங்க வந்து இந்த கோயிலுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர்நிலையா வருது இல்லையா, அந்த தொடர்நிலையா வரும்போது ஆதலாலுங்கிற இணைப்பு சொல் பயன்படுத்தணும். கோவிலுக்கு சென்றனருங்கிறத கோவிலுக்கு சென்று சிற்பங்களை கண்டு மகிழ்ந்தனர். ஓகேவா, அடுத்து பாருங்க, தஞ்சை கோவில் எண்பட்டை வடிவில் கட்டப்பட்ட திராவிட கலைப்பாணி ஆகும். இதை வந்து வினா தொடராக்குகன்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி கேட்கலாம் அப்படின்னா, தஞ்சை கோவில் கட்டப்பட்ட கலைப்பாணி யாது, தஞ்சை கோவில் கட்டப்பட்ட கலைப்பாணி யாது அப்படின்னு சொல்லிட்டு வினாவாக கேட்கலாம். அடுத்தது ஒரு வியப்பு தொடர்.
உணர்ச்சி தொடர் கொடுத்துருக்காங்க. அந்த உணர்ச்சி தொடர் கொடுத்து செய்தி தொடராக்குகன்னு சொல்லியிருக்காங்க. என்ன மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சிற்பக்கலை அப்படின்னா என்ன அழகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியப்பா கேட்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து சாதாரண செய்தி தொடராக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ சாதாரண அந்த வியப்பு தொடர் கொடுத்துட்டு சாதாரண செய்தி தொடர் சொல்லும்போது என்ன பண்ணிடலாம்னா இதை நீக்கிடலாம். என்ன அப்படின்னு ஆச்சரியமா கேட்குறாங்க இல்லையா, அதை நீக்கிடலாம். நீக்கிட்டு சாதாரண செய்தியை தான் சொல்ல போறீங்க, ஆச்சரியமா சொல்லாம சாதாரண செய்தியை தான் சொல்ல போறீங்க. அப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சிற்பக்கலை மிக அழகானது அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா சொல்லலாம். ஓகே, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, சாதாரண தொடரை கொடுத்துட்டு உடன்பாட்டு தொடர் அங்க கொடுத்துருக்கிறது உடன்பாட்டு தொடர். இது வந்து இந்த உடன்பாட்டு தொடர் வந்து பொருள் மாறாமல் எதிர்மறை தொடராக, பொருள் மாறா எதிர்மறை தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. அதில் அது இதுல இந்த வரியில கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த வரியில கொடுத்துருக்கக்கூடிய பொருள் வந்து மாறக்கூடாது, மாறாம எதிர்மறை தொடராகவும் காட்டணும். அது எப்படி? இது வந்து நான் உங்களுக்கு காலையில தான் வந்து ஒரு ஷார்ட் போட்டேன். அதாவது வந்து உடன்பாட்டு தொடர்னா என்ன, எதிர்மறை தொடர்னா என்ன, பொருள் மாறா எதிர்மறை தொடர்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் போட்டேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். ஓகே, இப்போ வந்து உடன்பாட்டு தொடருங்கிறது ஒரு செயல் நடைபெற்றதை கூறுவது, ஒரு செயல் நடைபெற்றதை நேரடியாக கூறுவது உடன்பாட்டு தொடர்னு பார்த்தோம். எதிர்மறை தொடருங்கிறது செயல் நடைபெறலைன்னா அது வந்து எதிர்மறை தொடர்னு பார்த்தோம். பொருள் மாறா எதிர்மறை தொடர்ங்கிறது உடன்பாட்டு தொடரினுடைய அதே பொருளில் தான் அமையும், பொருள் மாறாது, ஆனால் எதிர்மறை தொடராகவும் வரும். அப்போ பொருள் மாறா எதிர்மறை தொடர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் என்ன சொன்னேன், இரண்டு எதிர்மறை தொடர்கள் வந்தது அப்படின்னா அது வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடர், அது உடன்பாட்டு தொடர்னே அழைக்கலாம். இப்போ பாருங்க, இது உடன்பாட்டு தொடர்ல தான் இருக்கு. இது பொருள் மாறா எதிர்மறை தொடரை மாத்தலாமா? நான் வாரத்தின் இறுதி நாள்களில் நூலகத்திற்கு செல்வேன். அப்போ நான் வாரத்தினுடைய இறுதி நாட்களில் மட்டும்தான், வாரத்தின் இறுதி நாட்கள்னா சனி ஞாயிறு மட்டும்தான் நான் நூலகத்திற்கு செல்வேன். அப்ப இதை எப்படி எழுதலாம்னா, நான் வாரத்தின் இறுதி நாட்களில் நூலகத்திற்கு செல்லாமல் இரேன். அதாவது நான் வந்து வாரத்தின் இறுதி நாட்களில் நூலகத்திற்கு செல்லாமல் இரேன்னா போகாம இருக்க மாட்டேன், கண்டிப்பா நான் போவேன், செல்லாமல் இருக்க மாட்டேன். அப்ப நான் செல்வேன் அப்படின்னு அர்த்தம். செல்லாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னா அப்பனா நான் செல்வேன், அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்றோம். அப்ப இது ஒரு எதிர்மறை தொடர், இது ஒரு எதிர்மறை தொடர், இது போல இரண்டு எதிர்மறை தொடர் தொடர்ந்து வந்தா அதுதான் வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடர். அதைத்தான் வந்து நம்ம உடன்பாட்டு தொடர்னு சொல்லலாம். அதாவது உடன்பாட்டு தொடர்னுடைய பொருள்ல அமையும்.
ஓகேவா? அப்போ நான் வாரத்தின் இறுதி நாட்களில் நூலகத்திற்கு செல்வேன்கிறதும் நான் வாரத்தின் இறுதி நாட்களில் நூலகத்திற்கு செல்லாமல் இரேன் என்பதும் இரண்டும் ஒரே பொருளில் தான் அமையும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைனாலும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கான உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இயல் 6 வந்து இதோட முடிவடைந்தது. இன்னைக்கான உங்களுக்கான கேள்வி, வினைமுற்று 3 காலமும் காட்டுமா? அதாவது வினைமுற்று காலம் காட்டுமா, மூவிடங்களிலும் வருமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அது காலம் காட்டுமா காட்டாதாங்கிறத சொல்லுங்க. வினைமுற்று நான் கேட்குறேன், வினைமுற்று காலம் காட்டுமா காட்டாதா? அது 3 இடங்களிலும் வருமா வராதா? அப்படி வரவில்லை என்றால் எந்த இடங்களில் மட்டும் வரும்? இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நீங்கள் எந்த அளவுக்கு வந்து என்னை என்கரேஜ் பண்ணுறீங்களோ அப்போ தான் எனக்கும் வந்து ஆர்வமாக உங்களுக்கு இன்னும் வந்து இன்ஃபர்மேஷனை நிறைய கேதர் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் பார்க்குற அனைவருமே தயவுசெய்து நான் வீடியோஸ் பார்த்துட்டேன், புரிஞ்சுது தெளிவாக, நீங்கள் அடுத்தது கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அப்போ தான் உங்களுக்கும் எனக்கும் அந்த இன்ட்ராக்டிவ் இருந்தால் மட்டும்தான் என்னால் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, ஓகே, எல்லோரும் படிக்கிறாங்க, அப்போ அவங்களுக்காக நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். நீங்கள் வந்து பார்த்துட்டு சில பேர் வந்து பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஆனால் வந்து எந்த ஒரு கமெண்ட்டுமே பண்ணாமல் போகிறதுனால எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வர மாட்டேங்குது. ஓகேவா? அதனால் நீங்கள் தான் என்கரேஜ் பண்ணி என்னை கொண்டு போகணும். அப்போ தான் நானும் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு சிலபஸை முடிப்பேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இன்னும் வந்து 11th ஸ்டாண்டர்டில் இயல் இன்னும் 2 இயல் இருக்குது. அந்த 2 இயல் முடித்ததும் 11th standard ஃபுல்லாகவே எல்லாமே ஃபுல் டெஸ்ட்டாகவே நான் புக் பேக்கில் உள்ள அனைத்தையும் அப்படியே டெஸ்ட்டு கொஸ்டினாக கொடுத்துட்றேன். அப்போ தான் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நான் போன டைம் வந்து 12th ஸ்டாண்டர்டுக்கு ஒரு 10 கொஸ்டின் நானாக ரெடி பண்ணி கொடுத்தேன். அப்படி நானாக ரெடி பண்ணி கொடுக்காம 11th standard book பேக்கில் உள்ளதை அப்படியே உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டினாக கொடுத்துட்டேன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறது ஈஸியாக இருக்கும். அதனால மேக்ஸிமம் நாளைக்கு ஈவினிங் டெஸ்ட் இருக்கும். நாளைக்கு காலையில் வந்து முடிஞ்சிரும் 11th standard. நாளைக்கு ஈவினிங் வந்து டெஸ்ட் இருக்கும். அதனால படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.